குளம்போல் எண்ணெய் விட்டு பஞ்சு திரி போட்டு தீபங்கள் ஏற்றினோம். எங்கள் குளம் விளங்க குடி விளங்க அருள் புரிவாய். குளம்போல் எண்ணெய் விட்டு பஞ்சு திரி போட்டு தீபங்கள் ஏற்றினோம். எங்கள் குளம் விளங்க குடி விளங்க அருள் புரிவாய். குளம்போல் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு தீபங்கள் ஏற்றினோம். எங்கள் குளம் விளங்க குடி விளங்க அருள் புரிவாய். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதியுள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. மங்கள தீபம் சமர்ப்பயாமி, மகாதீபம் சமர்ப்பயாமி, தீபம் தரிஷ்யாமி. வருவாய் அருள்வாய் குருவாய் வருவாய் திருவாய் வளர்ந்தருள்வாய் காப்பாய் நின்று காத்தருள்வாய். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்லதுருங்க கழுமல வளநக பெண்ணில் நல்லாரடும் பெருந்தகை இருந்ததே. மங்கள தீபம் சமர்ப்பயாமி, மகாதீபம் சமர்ப்பயாமி, தீபம் தரிஷ்யாமி. தீபத்தை காமிச்சிட்டு எல்லாம் உடைய கருப்பு கிட்ட வச்சிருந்தேன். வரிசையா போங்க பார்க்கலாம், வரிசையா போங்க. ஒரு வருஷம் போங்க, ஒரு வருஷம் வாங்க. ஆமா, ஒரு வருஷம் போய் ஒரு வருஷம் வாங்க. தீபத்தை கொண்டு போய் மகாதீபத்தை காமிச்சிட்டு கருப்பு காமிச்சிட்டு கும்பிட்டு வாங்க.
பூத வகையெல்லாம் உன்னாகி ஞான பேரொளியான உன்னையே பணிந்தேனே.
கொஞ்சம் தள்ளிக்கங்கப்பா. கண் தெரியுதா? நான் உள்ளதான் பார்த்தேன்.
வீடியோ அனுப்பவே இல்லை. எடுத்தீங்க வீடியோ எனக்கு அனுப்பவே இல்லை.
லைனாக
தம்பி.
ஏன் சின்ன இது ஒரு அக்கா
சார், சாமி வாங்க சார்.
சீக்கிரம் சீக்கிரம் தாண்டி தள்ளி வாங்க.
பார்த்து.
அவங்க அண்ணன் கார்ல இருந்தாங்க.
தெரியல, இப்பதான் சொன்னாங்க கார்ல வந்தாரு எனக்கு தெரியாது.
சரி. இங்க வந்தா தெரியலையா?
நேற்று சொன்னா போவோம்.
அப்ப கேட்கல இருக்கான்னு ஃபோன் பண்ணி.
இன்னைக்கு வந்திருக்குது. இருந்தாலும் அவங்களோட தான் பார்க்க இவர் வந்தால் தான் பார்க்க முடியும். இவர் வந்தால் தான் பார்க்க முடியும்.
ஆ.
நேற்று போயிட்டு வந்து 4:30 மணிக்கு வந்துட்டோமா, வந்து அங்கே கோயிலில் போய் கேட்டு வந்தார். இந்த மாதிரி ஆயிடுச்சு, அவருக்கு தான் சொல்லிட்டு
மெல்ல மெல்ல மெல்ல.
நாளைக்கு லீவு
அம்மா வணக்கம். லேட்டாகிடுச்சா? என்ன பண்றது, அப்புறமா மறுபடியும் அதுக்கப்புறம் செஞ்சுட்டு அவசர அவசரமா வந்துட்டோம். பண்ணல, நல்ல வேலை. அது மட்டும் இல்லாம அக்கா வணக்கம். இன்னும் போகல இருக்கிறாங்க.
நல்லா இருக்கிறாங்க.
நல்லா
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஆமாக்கா, லேட் ஆயிடுச்சுக்கா. சொந்தக்காரெல்லாம் வந்திருந்தாங்க. ஆமாக்கா, அதனால பிரசாதம் அவசர அவசரமாக செஞ்சு கொடுத்தேன்.
ரொம்ப
தான் மக வருது. மகதான்.
ஆமா.
வணக்கம்.
என்னப்பா? என்னப்பா?
வெங்காயம்
இது பிரசாதம்ப்பா.
அட உங்க பிள்ளைங்க தானா?
ஓ, அங்கே
நீங்க
நீங்க தான் கேட்டீங்க. இப்பதான் சொன்னாங்க. சொல்லிட்டு
கௌரி ஜெகதீஸ்வரி
ஜெகதீஸ்வரி, ஜெகதீஸ்வரி, சங்கரி கௌரி ஜெகதீஸ்வரி சுககாரணி
சங்கரி ஸ்ரீ கௌரி ஜெகதீஸ்வரி சுககாரணி சுககாரணி சுபமே புரிந்தேன் என்னை யாதரி, சுபமே புரிந்தேன் என்னை யாதரி. ஜெகதீஸ்வரி சங்கரி ஸ்ரீ கௌரி ஜெகதீஸ்வரி.
ஜெகதீஸ்வரி.
சின்ன பாட்டு இன்னொன்று இருக்கு. ஆடினார் சச்சிதானந்த நடனம் ஆடினார் பராசக்தி நடனம் ஆடினார். வானும் புவியும் வணங்கி மகிழ்ந்திட, வானும் புவியும் வணங்கி மகிழ்ந்திட, ஞான வெளியில் வீணை ஓம் ஓமென ஆனந்த
நடனம் ஆடினார் சச்சிதானந்த நடனம் ஆடினார். பஞ்சபூதங்கள் முழங்க, பஞ்சபூதங்கள் முழங்க, பஞ்சபூதங்கள் முழங்க, குணங்கள் பாய்ந்து தாளம் வழங்க, பஞ்சபூதங்கள் முழங்க, குணங்கள் பாய்ந்து தாளம் வழங்க, ஐந்து தொழிலும் துலங்க, ஐந்து தொழிலும் துலங்க, கால்கள் அதிர புவிகள் குலுங்க, கால்கள் அதிர புவிகள் குலுங்க, தஞ்சம் தஞ்சமென்று, தஞ்சம் தஞ்சமென்று அன்பர் முறையிட தந்தோ தாதிகிதும் தந்தோம் என்று ஆனந்த நடனம் ஆடினார் சச்சிதானந்த நடனம் ஆடினார் ஸ்ரீ பராசக்தி நடனம் ஆடினார்.
ஏகதீபம் தரிஷ்யாமி, ஏகதீபம் தரிஷ்யாமி, ஏகதீபம் தரிஷ்யாமி, ஏகதீபம் தரிஷ்யாமி. சத்ரம் சமர்ப்பயாமி, வெண்சாமரம் சமர்ப்பயாமி, உபசார கைங்கரியம் சமர்ப்பயாமி, உபசார கைங்கரியம் சமர்ப்பயாமி, உபசார கைங்கரியம் சமர்ப்பயாமி, சோடச உபசாரம் சமர்ப்பயாமி. ஆலவட்டம் சமர்ப்பயாமி, ஆலவட்டம் சமர்ப்பயாமி, ஆலவட்டம் சமர்ப்பயாமி. திரிநேத்திர தீபம் தரிஷ்யாமி. த்ரிநேத்திர தீபம் தரிஷ்யாமி. த்ரிநேத்திர தீபம் தரிஷ்யாமி. த்ரிநேத்திர தீபம் தரிஷ்யாமி. பஞ்சமுகஹாரத்தி தரிஷ்யாமி. பஞ்சமுகஹாரத்தி தரிஷ்யாமி. பஞ்சமுகஹாரத்தி தரிஷ்யாமி. உபசாரகைங்கரியம் சமர்ப்பயாமி. சத்ரம் சமர்ப்பயாமி. கவிரி சமர்ப்பயாமி. கவிரி சமர்ப்பயாமி. சத்ரம் சமர்ப்பயாமி. சத்ரம் சமர்ப்பயாமி. சூரியப்பிறை சமர்ப்பயாமி. சூரியப்பிறை சமர்ப்பயாமி. தரிஷ்யாமி. சந்திரப்பிறை தரிஷ்யாமி. பஞ்சமுகஹாரத்தி சமர்ப்பயாமி. பஞ்சமுகஹாரத்தி தரிஷ்யாமி. பஞ்சமுகஹாரத்தி தரிஷ்யாமி. கொடி சமர்ப்பயாமி. கொடி தரிஷ்யாமி. தட்டொளி சமர்ப்பயாமி. தட்டொளி சமர்ப்பயாமி. சின்னம் சமர்ப்பயாமி. பிரதிபிம்பம் தரிஷ்யாமி. நாகதீபம் தரிஷ்யாமி. நாகதீபம் தரிஷ்யாமி.
தீபம் தரிஷ்யாமி. ஆலவட்டம் சமர்ப்பயாமி. வெண்கொட்டக்குடை சமர்ப்பயாமி. விசிறி சமர்ப்பயாமி. கவரி சமர்ப்பயாமி. சோடச உபசாரம் சமர்ப்பயாமி.
கதை திறந்து வச்சிருக்கேன், பார்த்துருக்கணும்.
மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. தீபம் சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி.
திவ்ய மகாபிரசாதம் சமர்ப்பயாமி. திருவமுது சமர்ப்பயாமி. மகாநைவேத்யம் சமர்ப்பயாமி. பஞ்சபட்ச பரமபோஜனம் சமர்ப்பயாமி. திருவமுது சமர்ப்பயாமி. அபானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரணாய ஸ்வாஹா. திருவமுதுண்பாய், திருவமுதுண்பாய், திருவமுதுண்பாய். திவ்ய மகாபிரசாதம் சமர்ப்பயாமி. மகாநைவேத்யம் சமர்ப்பயாமி. பஞ்சபட்ச பரமபோஜனம் சமர்ப்பயாமி. திருவமுது சமர்ப்பயாமி. அபானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரணாய ஸ்வாஹா. திருவமுதுண்பாய், திருவமுதுண்பாய், திருவமுதுண்பாய். பஞ்சபட்ச பரமபோஜனம் சமர்ப்பயாமி. மகாபல்லயம் சமர்ப்பயாமி. மகாபல்லயம் சமர்ப்பயாமி. மகாபல்லயம் சமர்ப்பயாமி. தூபம் சமர்ப்பயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. தூபகலசம் சமர்ப்பயாமி. மகாதூபம் ஆக்ரோபயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. ஆதிக்கடவூரிலே கலையனா செய்திட்டாரும் பணியை அடியேனும் செய்திடவே உகந்து ஏற்றிடுவாய். குங்கில்ய தூபம் சமர்ப்பயாமி. சாம்பிராணி சமர்ப்பயாமி. தசாங்கம் சமர்ப்பயாமி. மகாதூபம் ஆக்ரோபயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. மகாதூபம் ஆக்ரோபயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி.